இல்ல நம்ம ஒரு பட்ஜெட்டை போட்டு அரசாங்கம் ஒரு பட்ஜெட் போட்டிருக்கு நம்ம பட்ஜெட் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நான் சொல்றது ஒரு தோராயமா புள்ளி இப்படி எல்லாம் சொல்லுதுன்னா அப்புறம் அது நேரம் ஆகும் அது வேண்டாம் தோராயமா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் கோடிக்கு பட்ஜெட்டை போட்டு தமிழ்நாடு அரசு மொத்தத்தில் செலவனை கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் கோடி மொத்தம் அதுல வந்து பிசிக்கல் டெபிசிட் சொல்லிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஓராயிரம் கோடி பிசிக்கல் டெபிசிட்னா எல்லாம் அவங்க வரவேணா எல்லாம் சேர்ந்து செலவு தான் செலவு எவ்வளவு அதிகமா இருக்குன்னா நாற்பத்தி ஓராயிரம் கோடி இதுல முக்கியமானது என்னன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் எவ்வளவு தெரியுமா அந்த நேரிடி கடன் இருக்கு நேரடி கடன் எவ்வளவுன சுத்குமாரே கடன் எற வாங்கி இருக்கே வாங்கி இருக்கே எங்க பேங்க்ல வாங்குனீங்க வெளியில கந்துவட்டி வாங்கி இருக்கயா பேங்க்லாம் அக்கவுண்ட்லாம் இல்ல அட انا கவர்மெண்ட் ஓன் பேர்ல கடன் வாங்கி தெரியுமா உனக்கு எவ்வளவு வாங்கி தெரியுமா பேர்ல கவர்மெண்ட் வாங்கின கடன் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் கோடி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் முதலமைச்சர் எனக்கு தெரியாம எப்படியா என் கடனை வாங்கினீங்க கேளுங்க நீ ஒவ்வொருத்தரும் கேட்கணும் சொல்றாங்க நிதியமைச்சர் சொல்றாரு தமிழ்நாட்டினுடைய மொத்தம் நேரடி கடன் ஒன்பது லட்சத்தி நாப் நாற்பதாயிரம் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி மொத்தம் தமிழ்நாட்டோட நேரடி கடன் தமிழ்நாட்டுடைய மறைமுக கடன் இருக்கு மறைமுக கடன்னா இது பொதுத்துறை இருக்கு பொதுப்பணித்துறை போக்குவரத்து துறை மின்சாரத்துறை அந்த துறை இந்த துறை எல்லாம் சேர்த்தா அது ஒரு அஞ்சரை லட்சம் கோடி கடன் உத்தேச கடன் அது ஆக மொத்தம் மொத்தத்துல தமிழ்நாடு அரசு பதினாலு லட்சத்தி அறுபதாயிரம் கோடிக்கு கடன் வாங்கியிருக்கிறாங்க ஒவ்வொருத்தரும் மேலயும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரம் ரூபாய் கடன் வாங்கி திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக இவங்க ஆட்சி முன்பு தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் நேரடி கடன் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி மொத்த கடன் நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி கடன் ரெண்டு மடங்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறாங்க இந்த நான்கு ஆண்டுகள் அடைந்து எழுபத்தி நாலு ஆண்டு சேர்த்தா மொத்தமா நாலரை லட்சம் கோடி கடன் இந்த நான்கு பார்த்தா அப்படியே ரெண்டு மடங்கு கடன் வாங்கிருந்தா இது ஒரு இது ஒரு நிர்வாகம் யாதெல்லாம் நிர்வாகம் இதெல்லாம் இது ஒரு திறமையான நிர்வாகமா இல்ல கடனை வாங்கி நிர்வாகம் செய்த ஒரு திறமையான யாருன்னா செஞ்சுட்டு போல ஏன் முத்துக்குமார் செஞ்சுட்டு போவ கடனை வாங்கி ஒரு நிர்வாகம் செய்ய உனக்கு திறமை இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் வரி அல்லாத வருவாயை உன்னால உருவாக்கணும் சொல்வது வரி அல்லாத வருவாய் ஏன்னா வரிய போட்டதுல பெரிய விஷயம் கிடையாது வரி வீட்டு வரி குடிநீர் வரி போக்குவரத்து வரி அந்த வரி இந்த வரி எல்லா வரியும் போட்டு அதுக்கப்புறம் போட்டதுல ஒண்ணும் கிடையாது மக்களை வரி சுமையல் ஆழ்த்த கூடாது